முதல் முதலாக கொலை செய்யப்பட்ட தமிழ் ஊடகவியலாளர் கணபதிப்பிள்ளை தேவராசாவின் 31வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு அம்பாறை ஆலையடிவேம்பு கலாசார மண்டபத்தில் அம்பாறை மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் கலையரசன் இதனை குறிப்பிட்டுள்ளார். அம்பாறை திருக்கோவில் பிரதேசத்தில் பல கிராமங்கள் அழிக்கப்பட்டதாக குறிப்பிட்ட அவர், தமிழ் ஊடகவியலாளர்களின் இழப்பு தமிழ் மக்களின் இருப்பை இல்லாமல் செய்கின்ற நிகழ்வாகவே பார்க்கக்கூடியதாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இதை போன்று பல சம்பவங்கள் எங்களுடைய அம்பாறை மாவட்டத்தில் நடந்தேறி இருக்கின்றது. குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் பல இடங்கள் வடகிழக்கு பிரதேசங்களிலே இருந்திருந்தாலும் அம்பாறை மாவட்டத்தில் நடந்தேறிய சம்பவங்கள் இற்ற வரைக்கும் வெளிச்சத்துக்கு வராத ஒரு நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. பல ஊடகவியலாளர்கள், பல கல்வியாளர்கள், பல கிராமங்கள் சுற்றி வளைக்கப்பட்டு அழிந்த நிலைமை இந்த அம்பாறை மாவட்டத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக திருக்கோயில் பிரதேசத்தில் கூட பல கிராமங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு எங்களுடைய ஊடகவியலாளர்களின் இழப்பு என்பது எமது இனத்தின் இருப்பை அல்லது எங்களுடைய இனத்தின் கேள்வியை மறைக்கின்ற, இல்லாமல் செய்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இதனை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. கழுத்தால் அறுக்கப்பட்ட சம்பவங்களை நாங்கள் நேரடியாக கண்டவர்கள். இவ்வாறான நிலைமையில் தான் நாங்கள் பேசுகின்ற பொழுது எங்களுடைய இனம் சார்ந்த விடயத்திலே அக்கறையோடு இருந்து உண்மை சம்பவங்களை நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்று வரைக்குமாக எங்களுடைய தமிழினத்தின், எங்களுடைய தமிழ் சமூகத்தை பொறுத்த மட்டில் எந்த இழப்புகளும் ஒரு பதிவும் வடிவமாக, எழுத்து வடிவமாக இல்லாத ஒரு நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உயிர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. தமிழர் என்றால் அதுக்கு புலிதான் கடந்த காலத்திலே எங்களுக்கு சூட்டப்பட்ட நாமம், புலி என்றால் வெடி. அவ்வாறு ஒவ்வொரு கிராமத்தை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது 45, 50 இவ்வாறு பலர் மரணிக்கப்பட்டிருக்கிறார்கள்.